கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஆபகூக் அதிகாரம் இரண்டு வசனம் பதினைந்து. தன் தோழருக்கு குடிக்க கொடுத்து தன் துருத்தியை அவர்கள் அண்டையிலே வைத்து அவர்களுடைய நிர்வாணங்களை பார்க்கும்படிக்கு அவர்களை வெறிக்க பண்ணுகிறவனுக்கு ஐயோ. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். நாம் பரிசுத்தமாய் இருக்கிறது மட்டுமல்லாமல் நம்மோடு கூட இருக்கிறவர்களும் நம்மால் பாவம் செய்யாதபடிக்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அநேகர் தங்களை பரிசுத்தமாய் காத்து கொள்வார்கள். ஆனால் பிறரை பற்றி கவலைப்படாமல் அவர்களை பாவம் செய்ய தூண்டி அதிநிமித்தமாய் தங்கள் காரியத்தை சாதித்து கொள்வார்கள். நாம் அப்படிப்பட்டவர்களாய் வாழாமல் நன்மை செய்கிற இருதயமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். ஆபகூக் இரண்டு பதினைந்தில் தன் தோழருக்கு குடிக்க கொடுத்து தன் துருத்தியை அவர்கள் அண்டையிலே வைத்து அவர்களுடைய நிர்வாணங்களை பார்க்கும்படிக்கு அவர்களை வெறிக்க பண்ணுகிறவனுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டுள்ளது. அநேகர் கர்த்தரை அறிந்து மதுபானம் இப்படிப்பட்ட போதை பழக்கங்களை விட்டு பரிசுத்தமாய் தங்களை காத்து கொள்வார்கள். ஆனால் தங்களுடைய நண்பர்கள், தங்களுடைய உறவினர்களுக்கு குடிக்க கொடுத்து அவர்கள் இருதயத்தில் இருக்கும் காரியங்களை அறிந்து கொள்வதற்கு மிகவும் தீவிரிப்பார்கள். அவர்களை போதைக்குள்ளாக்கி அவர்களை மெய்மறக்க பண்ணி அவர்களுடைய இருதயத்தில் இருக்கும் எல்லா காரியங்களையும் அறிந்து அதிநிமித்தமாய் இவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அப்படிப்பட்ட எண்ணமுடையவர்களாய் பிறரை பாவத்திற்குள்ளாக பண்ணுகிறவர்களுக்கு ஐயோ என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஒருவேளை நம்மிடம் அப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்குமானால் அதிலிருந்து நாம் நம்மை மாற்ற வேண்டும். நான் பரிசுத்தமாயிருக்கிறேன், நான் பாவம் செய்யவில்லை என்று ஒருவேளை நாம் நம்மை குறித்து நினைத்து பெருமை கொள்ளலாம். ஆனால் பிறரை பாவம் செய்ய வைத்து போதைக்குள்ளாக்கி அவர்களுடைய இருதயத்தின் எண்ணங்களை அறிந்து அதிநிமித்தமாய் சந்தோஷப்பட்டு பிறரை விழப்பண்ணுகிறவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமுள்ளதாய் இருக்காது. ஆகவே நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து நாம் பரிசுத்தமாய் இருப்பது மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி போதை பழக்கங்கள் மற்றும் பாவ பழக்கங்களிலிருந்து அவர்களை விடுபட நாம் உதவி செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் அதற்காகவே நம்மை தெரிந்தெடுத்துள்ளார். நம்மை தெரிந்தெடுத்திருப்பது நாம் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று மட்டுமல்லாமல், நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களும் கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்துள்ளார். அவர் நம்மை அழைத்த அழைப்பிலே நிலைத்திருப்போம். பிறருடைய எண்ணங்களை, பிறருடைய இருதயத்தின் நினைவுகளை அறிந்து கொள்வதற்கு நாம் நம்முடைய வார்த்தைகளினால், நம்முடைய செயலினால் அவர்களை தூண்டி அவர்களை பாவம் செய்ய வைத்து, பிறருடைய இரகசியங்கள் எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லி அதிநிமித்தமாய் நாம் சந்தோஷப்படாமல் அப்படிப்பட்ட எண்ணங்களை விட்டு விலகி எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவர்களாய் கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நாம் அவரோடு என்றென்றும் ஜீவிக்க நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே பிறரை பாவம் செய்கிற வைக்கிற வாழ்க்கை நாங்கள் வாழாமல் பாவத்திலிருந்து ஒவ்வொருவரும் விடுபட்டு உம்மை அறிந்து கொள்கிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். முன்மாதிரி உள்ளவர்களாய் சாட்சி உள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆலோசனையின்படி வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.